ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இன்னைக்கு வந்து அஃபிஷியலான ஒரு நியூஸ் கிடைச்சாச்சு. எஸ், நியூ சீரியல் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு லான்ச் பண்றாங்க. எஸ், பூங்காற்று திரும்புமா நியூ சீரியல் கமிங் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து எப்படியும் எப்படியும் மண்டே டு ஃப்ரைடே அந்த மாதிரி டைமிங்ல ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து லான்ச் பண்றாங்க. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் போயிட்டு இருக்க நீ நான் காதல் சீரியல் வந்து எண்ட் ஆகுது அப்படின்ற அப்படி தெரியும். ஸோ மகாநதியுடைய டைம் சேஞ்ச், ஸோ இதுதான் வந்து மேஜரா பேசப்பட்டு இருக்கு. ஸோ விஜய் டெலிவிஷனுடைய அட்மின் வந்து ஒரு கமெண்ட் கீழே செவன் தேர்ட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நமக்கு அப்டேட் கிடைச்சிருக்கு என்னன்னா, சிந்து பைரவி சீரியல் டென் ஓ கிளாக்ல அப்படியே மூவ் பண்றாங்க. அவங்க எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்ல. இப்போ மகாநதியுடைய நியூ டைமிங் என்ன? ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஃப்ரீ ஆகுது, அந்த ஒரு ஸ்லாட்டுக்கு மகாநதி கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா விஜய் டெலிவிஷனுடைய அட்மின் சொன்ன மாதிரி செவன் தேர்ட்டிக்கு வந்து மகாநதி கொடுக்கணும். இந்த ரெண்டு தான் பெரிய கேள்வியா போயிட்டு இருக்கு. ஸோ சிக்ஸ் தேர்ட்டிக்கு நியூஸ்ல லான்ச் ஆயிருச்சு அப்படின்னா ஒன்று நடக்கும், மகாநதி வந்து சிக்ஸ் ஓ கிளாக் இல்லைன்னா செவன் தேர்ட்டிக்கு போகும். செவன் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க ஆகாலி சீரியல் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரும். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா எனக்கு தெரியல. அதே போல வந்து ரெண்டு கேஸுமே இருக்கு. இப்போ மகாநதி வந்து சிக்ஸ் ஓ கிளாக் கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ ஆகா கல்யாணம் சீரியல் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு கிடையாது. செவன் தேர்ட்டிலே அவங்க நல்ல ரேட்டிங் வாங்குறது கிடையாது. சிக்ஸ் ஓ கிளாக் கொடுத்தீங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு ரேட்டிங் வாங்குவாங்க அப்படிங்கிறது தெரியல. அதே மகாநதி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ சிக்ஸ் தேர்ட்டியில் போயிட்டு இருக்க ரேட்டிங்ல இப்போ ஒரு ஃபைவ் பிளஸ் வாங்குறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு த்ரீ பிளஸ் ஃபோர் பிளஸ் அந்த இடத்துல வாங்குறாங்கன்னா அதுவே பெரிய விஷயம் இல்லையா அந்த சிக்ஸ் ஓ கிளாக்ல. ஸோ அந்த மாதிரி எதுவும் சேனல் முடிவு எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. இல்லை அப்படின்னா செவன் தேர்ட்டி கொடுத்தாங்க அப்படின்னா அதுவுமே சேனலுக்கு பெனிஃபிட் தான். எப்படின்னா இப்போ சிக்ஸ் தேர்ட்டியில் வந்துட்டு ஒரு ஃபைவ் ரேட்டிங் வாங்குறாங்க அப்படின்னா செவன் தேர்ட்டியில் ஆப்வியஸாக ஒரு சிக்ஸ் பிளஸ் செவன் ரேட்டிங்ஸ் வந்து வாங்குவாங்க. இது வந்து பெரிய விஷயம் தானே. ஸோ சேனல் வந்து இந்த ரெண்டு சார்பாகவும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச விஜய் டெலிவிஷன் அட்மிஷன் அட்மின் சொன்ன மாதிரி செவன் தேர்ட்டிக்கு மகாநதியும் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து ஆக கல்யாணம் வர்றதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இன்னும் ஒரு டூ டூ த்ரீ டேஸ்க்குள்ள அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்துடும். வந்த உடனே வந்து உங்களுக்கு நான் அஃபிஷியலாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. ஒரு பெரிய டைம் சேஞ்ச் விஜயில பிரைம் டைம்ல நடக்கவிருக்கு அப்படிங்கிறது தான். இது தொடர்ந்து ஆஃப்டர்நூன்ல நிறைய back to back news serials launch ஆக போகுது. அதை பற்றின டீட்டெயில் நான் ஒன் பை ஒன் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.